எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு அப்படின்னா துரோகம், நயவஞ்சகம், Tamilnadu டை காட்டி கொடுக்கறது, தமிழக மக்களை வஞ்சிக்கிறது, இப்படி முழுக்க முழுக்க துரோகத்தாலையும் வஞ்சத்தாலையும் ஊழலாலும் லஞ்சத்தாலும் நிறைஞ்சதுதான் வந்து இந்த திமுகவோட வரலாறு. இதுல என்ன இவங்க திரும்ப வரலாறு பேசிக்கிறாங்கன்றது ஒண்ணும் புரியல. ராஜேந்திர சோழன் வந்து இங்கேருந்து போயிட்டு கடாரம் கொண்டான்னு சொல்லிட்டு இந்தியாவெல்லாம் தாண்டி போய் நான் தன்னோட இதை வந்து ராஜ்யத்தை ஆண்டுட்டு வந்தவர். அப்படி இருக்கிறவரோட இங்க கும்முடி பூண்டி தாண்டினாலே Udhyanidhi யை யாருன்னு தெரியாது. Udhyanidhi யை Tamilnadu க்குள்ள எப்படி எல்லாருக்கும் தெரியும்? சந்தானத்து கூட சேர்ந்து ஒரு பத்து படம் நடிச்சதுனால அவரை தெரியும். இல்லாட்டி Udhyanidhi யா இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த அதை விட கொடுமை வேதனை என்னன்னா, அந்த ராஜேந்திர சோழன் அப்பாவை யார சொல்றாரு? ராஜராஜ சோழன், ஸ்டாலினை சொல்றாரு. அப்படியே நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் கழித்து நீடித்து இருக்கிற ஒரு கோவிலை கட்டினவங்கள இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கோவில்களை இடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து சோழர்களோட நீங்க வந்து கம்பேர் பண்றீங்களா? வெக்கமா இல்லையா இவருக்கு? எவ்வளோ பெரிய மூத்த தலைவராக எத்தனை வருஷம் நீங்க நாங்க கருணாநிதி அவர்கள் கூடவே இருந்து வந்தேன்னா கூட இன்னைக்கு அடுத்து Udhyanidhi தாண்டி அடுத்து இன்பநிதி காலில் உழுவுறதுக்கு கூட இவங்க த கொஞ்சம் கூட தயங்குறதே இல்லை அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. பேரை கேட்டா என்ன சொல்லுவாங்க? சுயமரியாதைக்காரர்கள் அப்படிம்பாங்க. சுயமரியாதைக்கு இவங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? இன்னும் அரை நூற்றாண்டுக்கு கழகத்தை வழிநடத்த போகிறவர். இப்பயே ஐம்பது வயசு இருக்குமா Udhyanidhi அவர்களுக்கு? ஐம்பது வயசு ஆக போகுது. இன்னும் அரை நூற்றாண்டுனா அவங்க தாத்தா மாதிரி தொண்ணூத்தஞ்சு வயசுல வீல் சேர் ஆனாலும் உட்காந்து அவர் தான். அப்ப அடுத்து அவனுக்கு வர வாய்ப்பு கிடையாது. இவர் வந்து காலை பார்த்தேன் காரை பார்த்தேன்னா நாங்க திரும்ப சொல்லி கேட்கிறோம், Udhyanidhi காலில் வந்து உழுவுறாங்கல்ல, அவங்க அப்பா வயசுல இருக்கிறவங்களாம், அப்பா அங்க அப்பா யார் கால் உங்களுக்கு ஞாபகம் வருது? அப்ப யாரை வச்சு நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க கட்சியில இருக்கிற எல்லாரையும் வந்து உங்க காலில் உழுவ வைக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க தான் வந்து சுயமரியாதைக்காரங்களா? அப்ப உங்களை பார்த்தா என்ன ஞாபகம் வருது எங்களுக்கு? நான் சொல்றேன், உண்மையாலுமே முதல்வருக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுக்குறவங்க பாஜக காரனா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அழகா அவரை கோத்து விட்டு பண்றது ஃபுல்லா மொள்ள மாதிரி தெரியும், முடிச்ச வைக்கத்தனமும் கேமரா முன்னாடி உட்காந்துட்டு என்னத்துக்கு நீலி கண்ணீர் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? Modi தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன் கோவையில குண்டு வெடிச்சது இல்ல, அப்ப யார் இங்க காவல்துறைக்கு இன்சார்ஜ் யாரு? முதல்வர் தானே. முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னானுங்களா? எங்க வச்சிருந்தாங்க மூஞ்சிய? வாத்து மாதிரி தரையை தோண்டி மூஞ்சி உள்ள வச்சிருந்தீங்களா? இதற்கு பொறுப்பான முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்க தெம்பு திராணி இருக்க திமுக இருக்க கொத்தடிமைகளுக்கு என்ன Modi அவர்களே Amithshsh அவர்களையும் பத்தி கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணி சமூக ஊடக மாநில அமைப்பாளரான நம்ம சுமதி மேகவர்ணன் மேம் தான். மேம் வணக்கம். மேம் மேம் திமுக ஆரம்பித்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆரம்பித்து விழாக்கள்லாம் கொண்டாடப்பட்டது மேம்.
வணக்கங்க.
அறிவு திருவிழாவா என்ன விழா மேம் அது?
இவங்களோட எழுபத்தைந்து ஆண்டு கால ஆட்சி அப்படின்னு சொல்லி எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு அப்படின்னா எந்த வரலாறு இவங்க திமுக வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, முதல் முதல்ல கருணாநிதி எது பண்ணது, அந்த கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு சொல்லி ஒரு பாட்டு பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு பாருங்க. அந்த பாட்டு எப்படின்னா, அந்த ஊர்ல வந்து ஓடாத, அதாவது ரயில் வராது அப்படின்னு தெரிஞ்சு அந்த தண்டவாளத்துல போய் ஓடாத ரயில் வராத தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்தாரு. இதுதான் இவங்க இது அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் இதுதான். அதுக்கப்புறம் காமராஜர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்துட்டு இருந்தாரு. காமராஜர் ஆட்சி காலத்துலதான் அத்தனை அணைகள் கட்டப்பட்டது, பள்ளி கல்வி வந்து ரொம்ப சிறப்பாச்சு. இங்க நமக்கு இந்த நிலக்கரி அதுல இருந்து சுரங்கத்துல இருந்து எந்த வகையிலெல்லாம் தமிழகத்தை வந்து மேல மேல கொண்டு வரணும், எவ்வளவு இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்தாரு. அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி வச்சிருந்த காமராஜர் அவர்களை சுவிஸ் பேங்க்ல கோடிக்கணக்கா அக்கௌண்ட் வச்சிருக்கிறான், சோலையில் வாழும் சோசலிச பிதா பாருங்க இவனோட பங்களாவை பாருங்க அப்படிலாம் சொல்லி என்னென்ன பொய் சொல்லி அவரை வந்து கவுத்தீங்க. அந்த வரலாறு சொல்லணுமா?
அப்போ கூட ப்ராப்ளம் மேம். இப்போ வந்து அவர் வந்து ஏசி ரூமில் இருந்தாருன்ற சொல்கிற அளவுக்குலாம் இப்போ
ஆஹ் இன்னைய வரைக்கும் அவர் வந்து என்ன சொல்றீங்க, ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, எங்க போனாலும் ஏசியோட தான் போவாரு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்து பில்டப் கொடுக்குறீங்க.
ம்
அதுக்கப்புறம் உங்க வரலாறுன்னு எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா, சர்க்காரியா கமிஷன்ல ஒரு நீதிபதி ஆட்சியப்பட்டு போனாரு. எப்பா இவங்க விஞ்ஞான முறையில ஊழல் பண்றாங்கன்னா, ஊழல் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருக்கு, ஆனா எங்களால வந்து யாராலையும் வந்து ப்ரூவ் பண்ண முடியல. சர்க்கரையை வந்து எறும்பு தின்றுச்சு, சாக்கு கரையான் தின்றுச்சு அப்படின்னு சர்க்கரையை கொள்ளையடிச்சிட்டு அந்த சாக்கு மூட்டையை போட்டு வச்சா கூட அதுல இருந்து கமிஷன் போயிருன்னு சாக்கு மூட்டையை முதற்கொண்டு கொள்ளையடிச்சு விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சொல்லி வச்ச உங்க வரலாறு சொல்றதா? எவ்வளவு வரலாறு இருக்குங்க உங்களுக்கு. இலங்கை தமிழர்களை கொன்று குமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அப்படியே தமிழகமே பத்தி எரிஞ்சிச்சு, ஐயோ என்னடான்ட்டு. அதை அடக்கிறதுக்கு எப்படி ஒரு டாக்டிக்ஸ் பண்ணீங்க? த இணைவி மனைவியையும் துணைவியும் உட்கார வச்சு ரெண்டு கூலரை வச்சு ரெண்டே மணி நேரத்துல ஒரு உண்ணாவிரதத்தை பண்றேன்னு சொல்லி வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அப்படியே வாயடைச்சு போக வச்சீங்கல்ல, அந்த வரலாறு சொல்றதா? ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி அப்படின்னா அது திமுக தான் அப்படின்னு அந்த வரலாறு சொல்றதா? ஆனா உனா மிஸ்ஸாவே பார்த்தவங்க நாங்க அப்படின்னு சொல்றீங்க. அந்த மிஸ்ஸா காலகட்டத்துல எமர்ஜென்சில கரவேட்டி கட்டினா தூக்கிட்டு போயிருவாங்கன்ட்டு கரவேட்டி சலவைக்கு போட்டதை கூட வாங்காம வச்சிருந்தீங்கல்ல, அந்த வரலாறு சொல்றதா? உங்க வரலாறு எதங்க நீங்க சொல்றது? எந்த பெருமையை நீங்க பேசுறதுக்கு வந்து இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலத்தை சொல்லிருக்கீங்க? நீங்க அது என்னத்தை சொல்லுவீங்க அப்படின்னா, அது இப்ப வரைக்கும் வாங்க, அப்படியே கொண்டுகிட்டே வாங்க. கனிமொழி அக்கான்னு எடுத்துட்டீங்கன்னா டூ ஜி அப்படியே அந்த நியூஸ் பேப்பர்லாம் போட்டுருந்தாங்க பாருங்க, zero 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 எத்தனை கோடி கேட்டா ஜீரோக்கு என்ன வேண்டியது அந்த ஒண்ணு பத்து நூறுன்னு நம்மளால கணக்கே பண்ண முடியாத அளவுக்கு டூ ஜி ஊழல் அப்படின்னு சொல்லி அப்படியே India வே ஸ்தம்பிக்க வச்ச வரலாறு உங்க வரலாறு. அந்த வரலாறு சொல்றதா? எந்த வரலாறு நீங்க சொல்லுவீங்க? அதிகபட்சமா சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கேடாகி போக்சோ வழக்குகள் இத்தனை, பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் இத்தனை, கொலை கொள்ளை இத்தனை, இப்படி வர இப்படி தமிழகத்தை வந்து அமைதி பூங்காவாய் இருந்த தமிழகத்துல அறிவா வெட்டுகள் சகஜம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆக்கி வச்சிருக்கீங்களே, இந்த வரலாறு சொல்றதா? எந்த வரலாறு சொல்லி நீங்க உங்களை பேசிக்கிறீங்க அப்படின்றதே எங்களுக்கு புரியல. திமுகவோட வரலாறு அப்படின்னு எடுத்தாலே துரோகம், நயவஞ்சகம், தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கறது, தமிழக மக்களை வஞ்சிக்கிறது, இப்படி முழுக்க முழுக்க துரோகத்தாலையும் வஞ்சத்தாலையும் ஊழலாலும் லஞ்சத்தாலும் நிறைஞ்சதுதான் வந்து இந்த திமுகவோட வரலாறு. இதுல என்ன இவங்க திரும்ப வரலாறு பேசிக்கிறாங்கன்றது ஒண்ணும் புரியல.
பட் இருந்தாலுமே அந்த திருவிழாவில் பார்த்தோம்னா நம்ம Udhyanidhi ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப போற்றி புகழ்றாங்களே மேம், எதுக்காக? அடுத்த சிஎம் அவர் தான் அப்படின்ற மாதிரி போற்றே பண்ணுறாங்க.
அதை சொல்லிட்டாங்களே, அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சப்பா, நம்ம தான் எல்லாம் சொல்றோமே அதுதான் வரும் அப்படின்னு. அதுல வேற ஒரு துரைமுருகன் அவர்கள் வந்து இப்ப ஓய்வு பெற போறார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு. உடனே போடுறாரு பாருங்க துண்டை, இவங்க தான் பேசுறாங்க அடுத்தவங்கள, ஏய் நீ காலில் விழுவுற கால் இது பண்றேன்னு சொல்லிட்டு. அங்க ஒரு துரைமுருகன் சொல்றாரு, ராஜராஜ சோழனை விட ராஜேந்திர சோழன் உலகம் முழுக்க போய் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வந்தாரு, அப்பேற்பட்ட ஒரு Udhyanidhi, என்னோட அரசியல் கணக்கு தப்பாது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராஜேந்திர சோழன் வந்து இங்கேருந்து போயிட்டு கடாரம் கொண்டான்னு சொல்லிட்டு இந்தியாவெல்லாம் தாண்டி போய் நான் தன்னோட இதை வந்து ராஜ்யத்தை ஆண்டுட்டு வந்தவர். அப்படி இருக்கிறவரோட இங்க கும்முடி புண்டி தாண்டினாலே Udhyanidhi யை யாருன்னு தெரியாது. Udhyanidhi யை Tamilnadu க்குள்ள எப்படி எல்லாருக்கும் தெரியும்? சந்தானத்து கூட சேர்ந்து ஒரு பத்து படம் நடிச்சதுனால அவரை தெரியும். இல்லாட்டி Udhyanidhi யா இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தான் தெரியுமா? ஸ்டாலினுக்குன்னு ஒரு பையன் இருக்காரு அப்படின்றதான் தெரியுமா ஒழிஞ்சு அவரோட முகம் கூட யாருக்கும் தெரியாது. அப்ப இங்க காமெடி நடிகர்களை வச்சு ஒரு சினிமாவை நடிச்சு அதன் மூலியமா நீங்க பிரபலமாகி வந்த நீங்க உங்களுக்குன்னு ஏதாவது Udhyanidhi அப்படின்னா ஆ சிறந்த பேச்சாளர் சொல்லுவீங்களா? Udhyanidhi னா ஆஹா செம்ம அறிவாளிப்பா, நிறைய படிச்சிருக்காரு, எதை கேட்டாலும் புள்ளி ஒருத்தர பேசுவார் சொல்ல முடியுமா? Udhyanidhi னா ஆ மிகச்சிறந்த அரசியல் சாணக்கியர்ப்பா, அரசியல் இது நடக்கும் அது நடக்கும் சூப்பரா சொல்லிடுவாங்க, சொல்லிட முடியுமா? அடுத்து நீங்க வந்து தான் வந்து ஒரு யூத் ஐகான் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, நான் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தேன், துணை முதல்வர் அப்படின்னு. அப்ப நீங்க அதுல ஏதாவது ஒரு ஃபிட்னஸ்ல செம்ம ஃபிட்னஸ் பக்காவா அந்த பையன் இளைஞர்னா அதுக்கு இந்த இருக்கா பாருங்க விளையாட்டுத்துறைன்னு இருக்காரு, இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காரு, அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காரு அப்படி சொல்ல முடியுமா? நீ எந்த கேட்டகரியில அவரை கொண்டாந்து பிக்ஸ் பண்ணுவீங்க? எதுக்கு இந்த புகழ் புகழ்றீங்க? ராஜேந்திர சோழன் அப்படின்னா அந்த அதை விட கொடுமை வேதனை என்னன்னா, அந்த ராஜேந்திர சோழன் அப்பாவை யார சொல்றாரு? ராஜராஜ சோழன், ஸ்டாலினை சொல்றாரு. அப்படியே நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. ராஜராஜ சோழன் அவர்களோட மெய்கீட்டுல எப்பேற்பட்ட புகழ் அவரு. ஆயிரம் வருஷம் கழிச்சு வரப்போற மக்களுக்கும் வணங்குறதுக்கு இங்க வந்து கோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றளிய கற்கோவில் எழுப்புன ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்னை வரைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயில்னா உலக அதிசயத்துல ஒன்னா வந்து எப்படா இதை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி வந்து பாத்துட்டு போறாங்க. அப்பேற்பட்ட ராஜராஜ சோழனி ராஜேந்திர சோழனும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து நீடித்திருக்கிற ஒரு கோவிலை கட்டினவங்கள இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கோவில்களை இடிச்சு தள்ளிட்டு இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து சோழர்களோட நீங்க வந்து கம்பேர் பண்றீங்களா? வெக்கமா இல்லையா இவருக்கு? இவருக்கு வந்து இவர் பையனுக்கு அடுத்து இப்ப சீட்டு கிடைக்கணும், அடுத்து இப்ப மறுமூனி உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக எதுக்கு இப்படி கேவலமா நீங்க வந்து இது பண்றீங்க? இதுல என்னன்னா அவங்களுக்கே உண்மை தெரிஞ்சிருச்சு. அதை சொல்றப்ப Udhyanidhi அவர்கள் முகத்துல பாருங்க ஈயாடல. இவர் உடனே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருப்பா, டைம் ஆச்சு நீ முடிச்சிருப்பா, இதோட நீ பாட்டுக்கு பேசிட்டு போயிருவ, தேர இழுத்து தெருவில் விட்டு போயிருவ, அங்க போறவங்க எங்களை இழுத்து போட்டு அடிப்பாங்க, ஏன்டா இவன் ராஜராஜ சோழனா யாரு இவனா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எங்களை போட்டு அடிப்பாங்க, நீ முத மைக்க வை கீழே அப்படின்னு சொல்லிட்டு உதய இவரே சொல்றாரு ஸ்டாலினே, இப்ப நேரம் ஆச்சு முடிச்சிருப்பா அப்படின்னு. அந்த அளவுக்கு எதற்காக இந்த திமுக இருக்கிறவங்க, நீ எவ்வளவு பெரிய மூத்த தலைவராக எத்தனை வருஷம் நீங்க நாங்க கருணாநிதி அவர்கள் கூடவே இருந்து வந்தேன்னா கூட இன்னைக்கு அடுத்து Udhyanidhi தாண்டி அடுத்து இன்பநிதி காலில் உழுவுறதுக்கு கூட இவங்க த கொஞ்சம் கூட தயங்குறதே இல்லை அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. பேரை கேட்டா சொல்லுவாங்க, சுயமரியாதைக்காரர்கள் அப்படிம்பாங்க. சுயமரியாதைக்கு இவங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? தமிழ்ல சுயமரியாதை அப்படின்னு எழுத சொன்னா எழுத தெரியுமானே இவங்களுக்கு தெரியல. அது சேகர் பாபு வார்த்தை அப்படிதான். இன்னும் அரை நூற்றாண்டுக்கு கழகத்தை வழிநடத்த போகிறவர். இப்பயே ஐம்பது வயசு இருக்குமா Udhyanidhi அவர்களுக்கு? ஐம்பது வயசு ஆக போகுது.
இருக்கு.
இன்னும் அரை நூற்றாண்டுனா அவங்க தாத்தா மாதிரி தொண்ணூத்தஞ்சு வயசுல வீல் சேர் ஆனாலும் உட்காந்து அவர் தான். அப்ப அடுத்து அவனுக்கு வர வாய்ப்பு கிடையாது. அதுக்கு அடுத்து இன்பநிதி வந்துருவாரு. அப்ப திமுகங்கிறது கொத்தடிமைகளின் கூடாரம் ஆயிடுச்சு அப்படின்றத இன்னைக்கே வந்து எல்லாம் அழகா பாண்டு போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி ஸ்டாம்ப் போட்டு சீல் வச்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
அந்த தலைமை பதவிங்கிறது அந்த குடும்பத்துக்கு மட்டும்தானே சீல் வச்சாச்சு. அதனால இனிமே திமுக கீழே இருக்கிறவங்க எல்லாம் நீங்க கடைசி வரைக்கும் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுட்டு கொத்தடிமைகளா தான் இருக்கணும் அப்படின்றத வந்து உங்க ஆள் மனசுல அடிச்சு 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 பதிய வைக்கிறாங்க. இங்க பாரு, இதுக்கு மேல எல்லாம் நீ வந்துடக்கூடாது, இவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படின்றத அவங்களை அடிச்சு அடிச்சு பதிய வைக்கிறாங்க. இதை வந்து ஒரு அறிவு திருவிழான்னு ஒரு பெருமையா சொல்லிக்கிட்டு வெக்கங்கட்டத்தனமா மேடை ஏறி பேசுறாங்கன்னா அதை கேட்கிற தமிழக மக்களுக்கு என்ன எப்படி நினைப்பாங்கன்றது கூட இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
பட் ஆனால் Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தா தான் வந்து எனக்கு கொத்தடிமை மாதிரி அடிமை மாதிரி தெரியுது, Amithshsh Modi அவர்களுக்கு அடிமையாக தெரியுது, அவரை பார்த்தாலே காரு இல்லைன்னா காலு தான் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறாரு மேம்.
அதான் சொல்றேன்ல, Udhyanidhi அவர்களுக்கு வந்து எந்த ஒரு அரசியல்ல இருக்கிறதுக்கான எந்த தகுதியுமே இல்லைன்றதை நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மேடை பேச்சு அப்படின்னா எதிரில் இருக்கிறவங்க எதிர்கட்சி தலைவர்களா இருக்காங்கன்னா அவங்களோட அரசியல் அனுபவம் என்ன, அவங்களோட வயசு என்ன, இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இவர் வந்து காலை பார்த்தேன் காரை பார்த்தேன்னா நாங்க திரும்ப சொல்லி கேட்கிறோம், Udhyanidhi காலில் வந்து உழுவுறாங்கல்ல, அவங்க அப்பா வயசுல இருக்கிறவங்களாம், அப்பா அங்க அப்பா யார் கால் உங்களுக்கு ஞாபகம் வருது?
ம்
அப்ப யாரை வச்சு நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க கட்சியில இருக்கிற எல்லாரையும் வந்து உங்க காலில் உழுவ வைக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க தான் வந்து சுயமரியாதைக்காரங்களா? அப்ப உங்களை பார்த்தா என்ன ஞாபகம் வருது எங்களுக்கு? கார் ஞாபகம் வருதுன்னா நீங்க கார் ரேஸ் விட்டீங்கல்ல, ஆஹ் இங்க எல்லாருக்கும் ரோட்ல போறதுக்கு ரோட காணாம், குண்டு குழியுமா கிடக்குது, வடிகால் பணியில உளுந்து செத்து போயிட்டு கிடக்குறானுங்க.
ம்
இப்ப மழை வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, போட்டை டெண்டர் விட்டோம், போட்டுக்கு டெண்டர் விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் அப்போ விட்டு காசு இதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. நீங்க அடுத்தவங்களை பார்த்து கார் ஞாபகம் வருது கால் ஞாபகம் வருது அப்படின்னா கேவலமான ஒரு இது. அப்ப மக்கள் வந்து உங்களை அசூசியா பாக்குறாங்க, என்னடா கே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இவங்க வந்து ஒரு இது உட்காந்துட்டு ஒரு துணை முதல்வர்னு உட்காந்துட்டு என்னத்த பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க, என்னமோ இந்த காலேஜ் பசங்கெல்லாம் உட்காந்துட்டு கேவலமா ஒரு இந்த இந்த ஜோக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு அப்படின்றப்போ நினைச்சாலே வேதனையா இருக்கும்.
ம்
உங்களுக்கு பேச எவ்வளவுங்க இருக்கு, உங்களுக்கு என்ன முதல்ல தெரியும்? அதுதான் இங்க கேள்வியே. உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு முதல்ல இந்த தமிழக வரலாறு என்னன்னு தெரியுமா? தமிழக அரசியல் என்னன்னு தெரியுமா? தமிழகத்தோட மூத்த முன்னோடிகள் யாருன்னு தெரியுமா? தமிழ்ல அறிவார்ந்த சான்றோர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? முதல்ல பேர் சொன்னா இவருக்கு முதல்ல தெரியுமா? பேர் சொல்ல தெரியுமா அப்படின்னா கூட தெரியாது அப்படின்றதா பதில். அதுக்கு இவர் என்ன பண்றதுன்னா எதிரில் இருக்கணும் கலாச்சி விட்டு வந்துட்டேன்டா, ஏய் நான் அவனை செமையா கலாச்சிட்டேன்டா அப்படின்னு சொல்லி இந்த சந்தானத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலாச்சி விட்டு அவர் வந்து அந்த சினிமா மைண்ட்ல அதுலயே தான் இருக்காரு ஒழிஞ்சு இன்னும் அரசியல்னா இவருக்கு என்னன்னு தெரியல. இனி எப்ப தெரிஞ்சுக்க போறாருன்னு தெரியல. அது நீ தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. இனி அவங்க ஆட்சிக்கு வர போறதில்ல, அரசியல் பண்ண போறதில்ல. எப்பவுமே திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தா ஒரு நல்ல அரசியல் பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கோம். எங்க ஒரு பிரச்சனைனா டே எட்ரா கட்டை எட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க கோஷம் கூடின்னு. டெய்லி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கோஷத்தையும் போராட்டத்தையும் விட மாட்டாங்க. அப்ப எதிர்கட்சியா இருந்து இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஒரு எதிர்கட்சியா இருந்து Udhyanidhi அரசியலை கத்துக்குவாருன்னு நினைக்கிறோம்.
மேம், அடுத்ததான் நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே கோர்ட்டில் கேஸும் போட்டாச்சு எஸ்ஐஆர் எதிர்த்து. அது மட்டும் இல்லாமல் இவர் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ கூட வெளியிட்டிருக்காரு மேம். எதுக்காக இந்த பிரச்சனை?
ரொம்ப கேவலமா இருக்குங்க. யாருங்க இந்த வேலையை பாப்பா? ஏங்க உங்களுக்கு கீழே யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள விட்டு செய்யற வேலையை ஒரு முதல்வர் செஞ்சுட்டு உட்காந்துருக்காருங்க. என்னங்க அந்த ஃபார்ம் எடுத்து வச்சுக்கிட்டு இதுல என்ன கேட்டிருக்கீங்க? உறவின் முறைன்னு போட்டிருக்கீங்க. அந்த உறவு யாருன்னு போட்டிருக்கீங்களான்னா அம்மாவா அப்பாவா தாத்தாவா பாட்டியா அப்பனா சித்திரப்பனா அப்படின்னு கேக்குறீங்களே, இவங்க எல்லாரும் உறவு தானே. அப்ப உறவின் முறைனா உங்க உறவுல இருக்கிறவங்க யாரோ அவங்கள போடணும் தானே அர்த்தம்.
இப்படி உங்களுக்கு நான் சொல்றேன், உண்மையாலுமே முதல்வருக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுக்குறவங்க பாஜக காரனா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அழகா அவரை கோத்து விட்டு பெரிய லெவல்ல அவர் பிரச்சனையில மாட்ட வைக்கிறாங்க. அந்த பாக்குற பொதுமக்களுக்கே அசிங்கமா இருக்கிற அளவுக்கு என்ன முதல்வர் இப்படி பேசுறாரு. அதுலயே ஒண்ணு கேக்குறாரு, அதுலயே மூணு தான் பிரிச்சிருக்காங்க, ஒன்னு ரெண்டு மூணு. ஒண்ணுங்கிறது யார் அப்ளை பண்றீங்களோ அவங்கள பத்தின டீட்டெயில் கொடுக்கணும். ரெண்டுங்கிறது நீங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த டீட்டெயில் நீங்க ஃபில் பண்ணுவீங்க. அப்ப மூணை நீங்க ஃபில் பண்ண தேவையில்லை. இல்லைங்க என்கிட்ட அப்போதைக்கு இல்ல, இப்பதான் அப்ளை பண்றேன்னா நீங்க மூணை ஃபில் பண்ணுவீங்க. மூணை ஃபில் பண்ணீங்கன்னா ரெண்டை ஃபில் பண்ண தேவையில்லை. அப்போ உடனே இவர் கேட்கிறாரு, இந்த ரெண்டுல தான் பேரு உறவினர் பேர் கேட்டிருக்கீங்கல்ல, திரும்ப மூணுலயும் ஏன் பேரு உறவினர் பேரை கேட்டிருக்கீங்கன்னு கேக்குறாரு. ரெண்டை ஃபில் பண்றவன் மூணை ஃபில் பண்ண மாட்டாங்க, மூணை ஃபில் பண்றவன் ரெண்டை ஃபில் பண்ண மாட்டான். முதல்வருக்கு இதை யாரும் சொல்லலையா? அப்புறம் யார் சொல்லி கொடுத்து இவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு?
ஒருவேளை ஒருவேளை வைகோ சொன்ன மாதிரி கிளை செயலாளர்களுக்கு உள்ள அறிவு கூட அவருக்கு இல்லைன்ற மாதிரி.
அதை தான் நான் சொல்றேன். முதல்வர் வைகோ ஒரு தடவை பேசியிருந்தாரு பாருங்க, ஏங்க ஸ்டாலின்லாம் ஒரு ஆளாங்க, அங்க வட்ட செயலாளர் கிளை செயலாளருக்கு இருக்க அறிவு கூட அவருக்கு கிடையாதுங்கன்னு. Booth B L A to B L A agent கிட்ட பூத் ஏஜென்ட் போனா சொல்லுவாங்க கரெக்டா, ஏப்பா இதை பேரை போடுப்பா, இதை பண்ணுப்பா, இதை பண்ணுப்பா, இதை பண்ணினா இதை பண்ண வேணாம். முதல்வருக்கு தெரியாதா இது? அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியாதுங்கிறத காமிச்சுக்காவது வேணுமா? அப்படி வீடியோ போட்டு நீங்களே அசிங்கப்பட்டுக்கணுமா? உங்களை அசிங்கப்படுத்திக்கணுமா நீங்க? அதான் கேட்கிறோம். இப்படி ஒரு வீடியோ யாருங்க போடுவா? யூடியூப் சேனல் நடத்துறவனை விட்டு உனக்கு கீழே ஒரு பத்து சேனல் இருக்கா போட்டு பேசுங்களான்னு சொல்றதை விட்டு முதல்வர் உட்காந்து மெனக்கட்டு அதுக்கு ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போடுறாருங்க. அவ்வளவு அபத்தம் அதுல. அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் மக்களை கீழே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்க, ஐயா முதல்வர் ஐயா இதுக்கு இப்படி பண்ணுங்க ஐயா, இதுக்கு இப்படி பண்ணியான்னு மக்கள் போய் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த அவமானம் தேவையா? எதுக்கு நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எஸ்ஐஆர் அப்படிங்கிறது என்ன அப்படின்றத நம்ம தெளிவுபட சொல்லியாச்சு. இதை பத்தி நிறைய விவாதங்கள் நடந்துருச்சு, நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு, அது நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு, வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இப்ப இதுலயும் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பக்கம் மாநில நிர்வாகிகள் தான் எங்களோட கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா எங்களோட மாநில நிர்வாகிகள்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு கண்ட்ரோல்ல போயிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட அது வரணும்னு முதல்வர் சொல்றாரு. அப்ப முதல்வர் என்ன சொல்றாரு, தமிழக அரசோட மாநில நிர்வாகிகள் அரசு அதிகாரிகள் எல்லாம் அவமானப்படுத்துறாரா, அசிங்கப்படுத்துறாரா? இதே இங்க திருச்சியில ஒரு இஷ்யூ நடந்திருக்கு பாருங்க, ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. பிஎல்ஓவா ஒரு திமுகவோட ஐடி விங்க சேர்ந்த ஒரு பெண்ணு போய் உட்காந்துருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க யாரோ ஒருத்தவங்களை கனெக்ட் பண்றாரு, அவருமே பிஎல்ஓ இல்ல. இவங்களை அனுப்புற அதிகாரத்தை யாருங்க கொடுத்தா உங்களுக்கு முதல்ல? அப்ப இது வந்து ஒரு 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 அரசு இயந்திரம். இது ப்ராப்பரான அந்த தேர்தல் ஆணையத்துல இருந்து அந்த சிஇஓ டிஇஓ இவங்க எல்லாம் வராங்க வரிசையா, அவங்க தான் அப்பாயிண்ட் பண்ண முடியும். நீங்க எப்படிங்க சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தர் சொல்றாருன்னு சொல்லிட்டு இங்க வந்து திமுக ஐடி விங்க சேர்ந்த ஒரு பெண் வந்து உட்காந்துருக்கு. நிறைய பேர் அந்த கமெண்ட்ல போய் பாருங்க, ஏங்க எங்க வீட்டுல எல்லாம் வந்து திமுக நிர்வாகி தான் வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு போறாங்க, திமுக நிர்வாகி தான் டீடைல்ஸ் ஃபில் பண்ணி வாங்கிட்டு போறாங்கன்னு சொல்றாங்க. இப்படி ஒட்டுமொத்த உட்காந்து இப்படி வந்து மீடியாவுக்கு முன்னாடி உட்காந்து நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கிரவுண்ட்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஃபுல்லா உங்க ஆளுங்களை இறக்கி விட்டு போய் ஃபார்மை கொடுக்கறது, ஃபில் பண்றது, இல்ல நீ சத்தவனா நிக்குவியா? ஆஹ் சத்தவனா நிக்க மாட்டீங்க, டபுள் என்ட்ரி நிக்குவீங்களா? இது எந்த லட்சணமா இருக்கும்?
பண்றது ஃபுல்லா மொள்ள மாதிரி தனியும் முடிச்ச வைக்கத்தனமும் கேமரா முன்னாடி உட்காந்துட்டு என்னத்துக்கு நீலி கண்ணீர் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? அதான் சொல்றோம், முதல்வர் வந்து தனக்கான ஒரு மரியாதையை இழந்துக்கிறாரு. இது ஒரு முதல்வரோட வேலையா உட்காந்து எட்டு நிமிஷம் வீடியோ போடுறது? அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கா? அது உட்காந்து அந்த ஃபார்ம்ல அபத்தமா ஒரு கேள்வி இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் கேட்கும்ல, அப்பா இதுக்கு அப்புறம் என்னப்பா போடணும், அப்ப இங்க போட்டா இங்க என்னப்பா போடணும், இல்லப்பா இங்க போட்டா இங்க என்ன போடணும், இந்த மாதிரி கேள்வி முதல்வர் கேட்பாங்க. யாருங்க அவருக்கு கண்டென்ட் எழுதி கொடுக்கறது? புரியலைங்க எங்களுக்கு. உண்மையாலுமே வேதனையா இருக்கு. இதை யாராவது அடுத்த மாநிலத்துக்காரன் பார்த்தானா Tamilnadu ட்டை கேவலமா நினைப்பான். நீங்க திமுக கட்சி தலைவரை என்ன கர்மத்தையோ போட்டுட்டு போங்க, ஐயா இந்த கட்சி இப்படிதான்டான்ட்டு போயிருவாங்க. நீங்க இன்னைக்கு தமிழக முதல்வரா ஒரு வீடியோ போடுறீங்கன்னா இந்த எஸ்ஐஆர்ங்கிறது India ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. அதர் ஸ்டேட்டுக்காரன் பார்த்தானா என்னங்க நினைப்பாங்க? என்னையா ஒரு மாநில முதல்வர் நான் ஏன் இது கூட தெரியாம உட்காந்து ஒரு வீடியோ போட்டுட்டு உளறிக்கிட்டு இருக்காங்க நினைக்க மாட்டாங்க. தமிழகத்தை தலகுனிய வைக்கிற வேலை கேவல வேலையெல்லாம் பார்த்துட்டு தமிழகத்தை தலைகுனிய மாட்டேன்னு கொட்டை எழுத்துல வேற ட்விட்டர்ல ஃபர்ஸ்ட் இதுல போட்டு வச்சுக்கிறீங்க. என்னத்தை சொல்றதுன்னு ஒண்ணும் புரியல.
மேம், அதே மாதிரி இப்போது டெல்லியில் மிகப்பெரிய ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு வந்து Amithshsh வும் Modi அவர்கள் தான் பொறுப்பேற்று வந்து தமிழகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க அவங்க பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ விலகுவாரா Modi Amithshsh?
இது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம சவுத்துல இருக்கவங்களாம் நம்மளாம் வந்து ஒரு சேஃபரான ஜோன்ல இருக்கோம்.
ம்
நார்த்ல இருக்கிறவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு வந்து பக்கத்துல இருக்கிற இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆகட்டும், இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், எப்படி அங்க இன்ஃபில்ட்ரேட்ஸ் இருக்காங்க, ஊடுருவல்காரர்கள் இருக்காங்க, தீவிரவாதிகளோட இது எந்த அளவுக்கு இருக்கு, அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு உயிரை பணையம் வச்சு அங்க இருக்கிறவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கணும். இந்த ஒரு பிளாஸ்ட் நடந்து நீங்க பேசுறீங்க, இது இல்லாம எத்தனை இடங்கள்ல நம்ம காப்பாற்றப்பட்டிருக்கோம். நிறைய நியூஸ்ல படிக்கிறோம்ல, இந்த இடத்துல ஐநூறு கிலோ வெடி மருந்தோட பிடிபட்டாங்க, அந்த இடத்துல வந்து இதோட பிடிபட்டாங்க, இங்க வந்து இதெல்லாம் எவ்வளவு பாக்குறோம், ஜெலட்டின், இந்த ஆர்எஸ்டி, நிறைய நமக்கு புரியாத விஷயங்கள், நிறைய தீவிரவாதிகள் கைது கைது கைதுன்னு படிக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், ஜஸ்ட் ஒரு வரியை படிச்சுட்டு போயிடுறோம்.
ம்
அதை வந்து முன்னாடி அவங்க அரெஸ்ட் பண்றப்ப உங்களுக்கு ஒரு வரி செய்தி, ஒரு ஒரு நூலையில தான் அந்த ஒரு நாள் முன்னாடியே பின்னாடியே அவங்க இதாயிட்டாங்கன்னா இப்ப இது வெடிச்சா இது எவ்வளவு பெரிய இஷ்யூ. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எட்டு இடங்களுக்கு மேல பஞ்சாப்ல, ராஜஸ்தான்ல, குஜராத்ல, யூபியில, ஆந்திர பிரதேஷ்ல எல்லா இடங்கள்லயும் வந்து தீவிரவாதிகள் வெடிகுண்டுகளோட வந்து தாக்குதல் நடத்த தயாரா இருந்தா அவங்களை அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அப்ப இது எல்லாமே நடந்திருந்தா என்ன இருக்கும் India முழுக்க? அப்போ எவ்வளவோ அவங்க வந்து இதா செஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து நம்ம உண்மையாலுமே வந்து நம்மளோட ஆஹ் ராவை வந்து நம்ம வந்து நன்றியோட நினைச்சு பார்க்கணும். அப்ப இப்ப நடந்தாலும் இதை உடனடியா பாருங்க, ஒரு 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 நாளுக்குள்ள நம்ம வந்து அது யார் அந்த மருத்துவ கல்லூரிக்குள்ள இருந்திருக்கவங்க, உண்மையாலுமே அது மருத்துவம் படித்தவர்கள்ங்கிறாங்க. நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. எப்படி உங்களை ஒரு மூலச்செலவை பண்ணி, ஒரு மருத்துவரோட வேலை என்ன, உயிரை காக்குறது. அப்படிப்பட்ட மருத்துவரை நீ ஒரு மூலச்செலவை பண்ணி ஒரு ஒரு மதத்தின் பேரால அடையாளப்படுத்தி நீ ஒரு வெடி ஒரு வெடிச்சு வெடி வெடிச்சு உயிரை காலி பண்ணு, பத்து பேரை கொல்லு, நூறு பேரை கொல்லு அப்படின்னு இரக்கம் இல்லாம கொல்ல இது பண்றாங்கன்னா அப்ப எப்பேற்பட்டது ஒரு ஒரு இது ஒரு நெட்வொர்க் அப்படின்றத நம்ம வந்து மக்கள் வந்து கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். அப்போ வந்து இது இந்த நேரத்துல வந்து நம்மளோட இது என்னன்னா தேசத்தின் பக்கம் நம்ம எப்பவுமே நிக்கணும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க உங்க காலுக்கு கீழே இருக்கிற, அதாவது அடி மரத்துல உட்காந்துட்டு நுனி மரத்துல உட்காந்துட்டு அடி மரத்தை வெட்டுற மாதிரி இது. இன்னைக்கு இந்த பாரத தேசம்ங்கிறது பாதுகாப்பா இருந்தாதான் எல்லாருமே, இன்னைக்கு இங்க ஸ்டாலின் உட்காந்துட்டு இங்க இந்த மாதிரி அரசியல் பேசணும்னா கூட இங்க பாரத தேசம் சேஃபா இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கும் சீட்டு கடியில குண்டை வச்சுட்டு போயிட்டே இருப்பானுங்க. என்ன நீங்க வேணா அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா தேசம் பாதுகாப்பா இருந்தாதான் இங்க எல்லாமே. அவனை பொறுத்த வரைக்கும் ஏய் இவன் எனக்கு சப்போர்ட் பண்றானா இவன் இதெல்லாம் கிடையாது, காலி பண்ணணும்னு நினைச்சானா எல்லாத்தையும் ஓட்ட வந்து முடிச்சு விட்டு போயிருவாங்க. அப்போ நம்ம தேசத்தின் பக்கம் நம்ம இருக்கணும், தேசம் பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுல எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. தீவிரவாதிகள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் அவன் தீவிரவாதி தான், அவனை அடிச்சு காலி பண்ணணும் அப்படின்றதுல எந்த இதுவுமே கிடையாதுன்றதுல எல்லாரும் தெளிவா இருக்கணும். அதுல உட்காந்துட்டு ஆகா இவங்களை இது பண்ணா அவங்க மனசு புண் போட்டுரும், இவங்க இது புண் போட்டுரும் அப்படின்றதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரு உயிரை எடுக்கணும்னு அப்பாவி பொதுமக்கள் உயிரை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவன் வந்து இங்க வாழ தகுதியற்றான். அப்ப அவன் மேல ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும். அதே போல இங்க இந்த திமுக இருக்கிறவங்க எல்லாம் கூறாங்க பாருங்க, நினைச்சாலே வேதனையா இருக்கு. Modi தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், உள்துறை அமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன் கோவையில குண்டு வெடிச்சது இல்ல, அப்ப யார் இங்க காவல்துறைக்கு இன்சார்ஜ் யாரு? முதல்வர் தானே. முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னானுங்களா? எங்க வச்சிருந்தாங்க மூஞ்சியா? வாத்து மாதிரி தரையை தோண்டி மூஞ்சி உள்ள வச்சிருந்தீங்களா? ஆஹ் இங்க எவ்வளவு வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்ஐஏ வந்து அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கு. என்ஐஏ வந்து இங்க ஒழுங்கா அரெஸ்ட் பண்ணலன்னா இங்க Tamilnadu ல அதுக்கப்புறம் எத்தனை இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு தெரியுமா? ஆஹ் உங்க ஆட்சி நடத்துற லட்சணம். நீங்க என்ன பேசுறீங்க? ஒரு தேசிய தலைவரோட மாநில தேசிய கட்சியோட மாநில தலைவரை வெட்டி கூறு கூறா வெட்டி போட்டு கொண்டுட்டு போனாங்க. நீங்க என்ன சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறீங்க? பெண்களுக்கு தினம் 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 பாலியல் தொல்லை. கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வச்சு ஒரு பொண்ணை அவ்வளவு சீரழிச்சு போட்டுட்டு போயிருக்கிறானுங்க. என்ன பண்ணீங்க நீங்க? தினம் தினம் இந்த பாருங்க, பீமநகர், திருச்சி பீமநகர்ல காவலர் குடியிருப்புக்குள்ள வச்சு ஒருத்தன் போட்டு வெட்டி கொண்டுட்டு போயிருக்காங்க. என்னங்க பொறுப்பேத்துக்கிறீங்க சொல்லுவீங்களா? பதவி விலகிறதுல அடுத்த விஷயம். இதற்கு பொறுப்பான முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்க தெம்பு திராணி இருக்கா திமுக இருக்க கொத்தடிமைகளுக்கு? என்ன Modi அவர்களே Amithshsh அவர்களே பத்தி கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு? கேள்வி கேட்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? பதவி விலகணும்னு சொல்ல வேணாம், ஸ்டாலின் பதவி விலகணும்னு சொல்ல வேணாம். இதற்கு பொறுப்பான காவல்துறைக்கு யார் பொறுப்பு அமைச்சர்? முதல்வர் ஸ்டாலின். ஸ்டாலின் இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும்னு கேட்க திமுக கூட்டணியில இருக்கிறவங்களோ இல்ல திமுக இருக்க கொத்தடிமைகளுக்கோ தைரியம் இருக்கா? இப்ப எப்படி நீங்க வந்து டெல்லிக்கு நான் மட்டும் எல்லாரும் மூச்சை முடிச்சு வாரிச்சு கட்டி கிளம்பி வந்துருவாங்க. இந்த அண்டா செந்தில், இந்த நெல்சன் சேவியர் எல்லாம் இந்த இவங்க கூட மீடியால வச்சிருக்காங்க பாருங்க, எல்லாம் அப்படியே கொஞ்சம் கூட கிளம்பி விட்டு வந்துருவாங்க. ஏ வாங்கடா வாங்கடா வாங்கடா, பாயிண்ட் கிடைச்சிருச்சு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. இங்க நம்ம சொல்றது என்னன்னா, அங்க போயிருக்கிறது உயிர்கள், பத்து உயிர் போயிருக்கு. அது இல்லாம ஒரு பாம்பு வெடிக்குது அப்படின்னா அந்த மக்களோட பதட்டமும் பயமும் இயல்பு வாழ்க்கை கம்ப்ளீட்டா பாதிக்கப்பட்டிருக்கும். இது இல்லாம காயம்பட்டவர்கள் எத்தனை பேர், கைகால் இழந்தவங்க எத்தனை பேரு, நிரந்தர ஊனமானவங்க, அவங்களாம் சொல்லவே முடியாது. இனிமேதான் அதெல்லாம் வரும். இனி அடுத்த பதட்டம், இனி எங்கேயாவது வெளியில போலாமா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு அந்த மக்கள் கடுமையான பயத்திலையும் அச்சத்திலையும் இருப்பாங்க. இந்த நேரத்துல வந்து நீங்க உங்களோட கேவலமான அரசியல் பண்றதை நிறுத்திட்டு தயவு செஞ்சு அமைதியா இருங்க. தேவையற்ற புரளிகளையும் அதையும் வந்து வதந்திகளையும் பரப்பாதீங்க. அந்த வேலையை செஞ்சு இன்னும் அந்த மக்களை வந்து நம்ம பீதியா கூட. இன்னைக்கு சோசியல் மீடியாங்கிறது நீங்க ஒரு ட்வீட்டை எங்கேயோ நீ உட்காந்துட்டு ஒரு கிராமத்துல உட்காந்து நீ போட்டீங்கன்னா கூட டெல்லியில இருக்கிறவனுக்கு அந்த ட்வீட் போகுது. அப்ப நீங்க தேவையில்லாம அவங்கள பதட்டப்படுத்தணும். ஒரு பொறுப்புணர்ச்சியோட குறைந்தபட்ச ஒரு பொறுப்புணர்ச்சி அப்படின்றது இல்லாம இன்னைக்கு இந்த திமுக அரசியல்ல இருக்கவங்கள இருந்து, திமுக சார்ந்த மீடியாக்கள்ல இருந்து, இவங்க கை கூட கையில கைக்குள்ள இருக்கிற யூடியூபர்கள்ல இருந்து அப்படியே ஜாலியா குதூகலமா கொந்தளிச்சு இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இவங்களுக்கு தேவையே இதுதானே, பின்ன அரசியல் பண்றது தானே திமுக ஓடுது. கரூர்ல நாற்பத்தோரு உயிர் போச்சு இல்ல, அப்ப நீங்க வந்து முதல்வர் பதவி விலகணும்னு சொன்னீங்களா? கள்ளக்குறிச்சியில எத்தனை உயிர் போச்சு இல்ல? முதல்ல ஏற்கனவே மதுராந்தகத்துல எதுக்கிட்ட செங்கல்பட்டு கிட்ட உயிர் போச்சு இருபத்தி அஞ்சு பேரு. அது நடந்து அடுத்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துல திருப்பி கள்ளக்குறிச்சியில நடக்குது கள்ளச்சாராயத்துல. அப்ப என்ன கேவலமான ஆட்சி! கள்ளச்சாராயத்துல தமிழக வரலாற்றிலேயே இத்தனை உயிரிழப்புகள் எந்த ஆட்சியிலும் கிடையாது. அப்ப முதல்வர் அதுக்கு பதவி விலகுனாரா?
பதவி விலகுன்னு கேட்டீங்களா முதல்ல? இல்ல என்ன முதல்வரை பதில் சொல்லுங்கன்னு கேட்டீங்களா? அப்ப யாரு கேட்டு பார்த்து நீங்க கை நீட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? India முழுக்க எவ்வளவு தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டு இருக்காங்க, எத்தனை தீவிரவாதிகள் நடவடிக்கை முதல் நாள்ல முடக்கப்பட்டிருக்கு, எத்தனை இடங்கள்ல வெண்டி வெடி குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து தடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை இடங்கள்ல வந்து வெடி மருந்துகளும் அந்த இதெல்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் நீங்க அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அப்ப அந்த நேரம் அவங்களோட ரா அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்புங்க. நீங்க அதை வந்து உட்காந்துட்டு பாஜகவோட இதுங்கிற மாதிரி நீங்க எல்லாத்தையும் பேசிக்கிட்டு பாக்குறவனெல்லாம் நான் கடிச்சு வைப்பேன் அப்படின்னா என்ன மாதிரியான மென்டாலிட்டி இது அப்படின்றது எங்களுக்கு ஒண்ணும் புரியல.
மேம், அதே மாதிரி நீங்கள் சொல்லும்போது எந்த மதத்தினராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கும்போது பாஜகவை எதிர்த்து அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து ஒரு மதத்தை சார்ந்தவர் மட்டுமே எல்லா விஷயத்துலையுமே வர வராங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? ஏன் அது மேலே அவ்வளோ வெறுப்பு பாஜக கவர்மெண்ட் மேலே?
அது பாஜக மேல இருக்கிற வெறுப்பு இல்லைங்க, India மேல இருக்க வெறுப்பு. நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இந்த பாகிஸ்தான், இந்த ஆப்கானிஸ்தான்ல எந்த மதத்தவர் பெரும்பான்மையா இருக்காங்க?
ம்
பாகிஸ்தானோட பின்புலம் இதுல இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமாக இருக்குது மேம்.
பாகிஸ்தான்ல தானே வந்து புல்வாமா தாக்குதலை பண்ணாங்க.
ஆ
அப்புறம் அந்த இதுல பகல்காம்ல தாக்கு அட்டாக் பண்ணது யாரு? பாகிஸ்தான்காரன் தானே. அப்ப நீங்க அவன் வந்து India எதுக்குறான், அவனுக்கு வந்து பாரத தேசம். நீங்க என்ன பண்றீங்க, Modi ஜி எதுக்குறாங்கன்னு அவர் முன் நின்னு அந்த அவ்வளவு பலியும் தான் வாங்கிக்கிட்டு தான் அந்த இதை சுமந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த பாரத தேசத்துக்கே மிகப்பெரிய இது இருக்கு, எல்லைகள் முழுக்க பிரச்சனை இருக்கிற ஒரு தேசமா நம்ம பாரத தேசம் இருக்கு. அப்ப நீங்க உள்ள உட்காந்துக்கிட்டு இங்க தேசத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இங்க ஒரு தேச தேசிய கட்சியா இருக்க எதிர்கட்சியா இருக்க Congress தேசத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலையை வந்து நமக்கு ஒரு துர்பாக்கியமா சாபக்கேடான்னு தெரியல. இப்படி ஒரு அதாவது ஒரு தேச கட்சி தேசிய கட்சியெல்லாம் எப்படி இருப்பாங்க? அங்க சிறந்த தேசியவாதிகளா இருப்பாங்க, தேசப்பட்டோட இருப்பாங்க. ஏன்னா இந்த தேசம் இருந்தாதான் நீ ஆட்சி நடத்த முடியும், நீ அரசியல் பண்ண முடியும். ஆனா இந்த தேசமே தேசத்துக்கே ஒரு பிரச்சனை அப்படின்னு வரப்போ நீங்க வந்து எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிட்டு இதுல வந்து இதுல வந்து மதத்தை உள்ள கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இங்க பாருங்க நீங்க வந்து ஒரு மதச்சாயம் பூசுறீங்க. எந்த சாயமும் கிடையாது. யாரா இருந்தாலும் கைது பண்ணுங்க. நீங்களே பாருங்க, குற்றவாளிகள் பேர்லாம் யார் பேர் வருது? யார் பேர் வருது? நீங்க அப்ப அதை இவங்களே தெளிவுபட்டு சொல்லிடுவாங்க, அவங்க பேர்லாம் போட மாட்டாங்க, மர்ம நபர்கள். என்ன உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை? என்ன உங்களுக்கு இதுல குற்றவாளியா குற்றவாளின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தீவிரவாதியா தீவிரவாதின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க என்ன சொல்றோம், இங்க இந்திய இஸ்லாமியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே ரொம்ப உண்மையாலுமே அமைதியை விரும்புறவங்க, நம்மளோட பாரதிய கலாச்சாரத்தோட தொடர்புடையவங்க. நிறைய விஷயங்களை அவங்க நம்ம கூட தொன்று தொட்டு வருவாங்க. இந்த காது குத்துறது, சில சடங்குகள் பின்பற்றுறது, இதெல்லாம் அவங்க நம்மளோட ஒற்று. ஏன்னா நம்மளோட ஜீன் அவங்க, நம்மளோட இந்தியர்களா இந்துக்களா இருந்தவங்க, நடுவில் நடந்த படையெடுப்புகளால இஸ்லாமியர்களா மாறினவங்க. இவங்களுக்கும் நம்ம India வை தாண்டி இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் நிறைய வேற்றுமை இருக்கும், நிறைய வேறுபாடு இருக்கும். அப்போ நீங்க இவங்களை வந்து அவங்களோட சேர்த்து இவங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. அதுதான் நம்ம சொல்றோம். இங்க பாகிஸ்தான்ல இருந்து வரவனை வந்து நீ ஏன் இங்க India ல இருக்கிறவங்களோட நீ கம்பேர் பண்ற? அப்ப நீ என்ன பண்ற, இவங்களோட அவங்கள கனெக்ட் பண்ணிட்டு பாருங்க உங்களை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்கள வந்து புண்படுத்தி அவங்கள வேற விதமா தூண்டுறீங்க.
ஆ
எதுக்கு அந்த வேலையை பாக்குறீங்க? அப்ப இங்க இருக்கிற இஸ்லாமியருக்கு இது பாரத தேசம் தானே, அவங்க இந்தியன், அவங்க என்ன முஸ்லீம்னு போட்டுக்கிட்டாலும் அவங்க இதுல என்ன போடுறாங்க, இந்தியன் தானே அவங்க.
ம்
அப்போ நான் என்னோட தேசம் பாதுகாப்பா இருந்தாதான் நான் இங்க நல்லா இருக்க முடியும் அப்படின்ற உணர்வு இங்க ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் இங்க இருக்கு, இருக்கணும். அதை இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் உங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கேயோ இருக்க பாகிஸ்தான் தீவிரவாதி ஒரு இஸ்லாமியன் சொன்னா இங்க பாருங்க உங்களை தான் சொல்றாங்க, எங்கேயோ இருக்கிற ஆப்கானிஸ்தான்ல இருக்க ஒருத்தன் சொன்னா இங்க பாருங்க உங்களை தான் சொல்றாங்கன்னு சொல்லி நீங்க ஒரு மதச்சாயத்தை பூசி அவங்களுக்குள்ள ஒரு பதட்டத்தையும் ஒரு இன்செக்யூரிட்டி உருவாக்குறீங்க.
ம்
சிஏஏன்னு ஒண்ணு கொண்டாந்தப்ப நீங்க என்ன சொன்னீங்க, India ல இருக்க முஸ்லீம்கள் எல்லாம் வெளியே துரத்திட போறாங்க. நீங்க எப்படிங்க அப்படி துரத்த முடியும்?
எப்படி ஒரு பதட்டத்தை உருவாக்குனீங்க? இன்னைக்கு இந்த திமுகவுக்கு சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. ஏன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க அந்த டைம்ல சொன்னாங்க எங்ககிட்ட வந்து, என்னக்கா இந்த மாதிரி கொண்டு வர போறாங்களாமே, அப்ப எங்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு துரத்தி விட்டுருவாங்களா, எங்களை இது பண்ணிடுவாங்களா, நாங்க எங்கக்கா போறது, எங்களுக்கு யாருக்கா தெரியும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாமானிய ஒரு குடும்ப பெண் முதற்கொண்டு நீங்க அந்த பதட்டத்தையும் ஒரு இன்செக்யூரிட்டி உருவாக்குனீங்கல்ல. அப்படி உண்மையாலுமே சிஏஏ வந்ததுக்கு அப்புறம் அப்படி நடக்கல அப்படிங்கிறப்போ நீங்க எல்லாரும் அவங்களை கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
எதுக்குடா எங்களை பதட்டப்படுத்துறீங்க, எதுக்குடா எங்கள்கிட்ட பொய் சொன்னீங்க, எங்க வீட்டு பெண்களை எல்லாம் ரோட்டுக்கு உட்கார வச்சு போராட்டம் பண்ண வச்சீங்கல்ல, எத்தனை இஸ்லாமிய பெண்கள் குழந்தைகளோட வந்து நின்னு போராட்டம் பண்ணாங்க. எப்படி இல்லாத ஒரு கற்பனைக்காக நீங்க அவ்வளவு இஸ்லாமிய பெண்களை ரோட்டுக்கு வர வச்சீங்க. இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்கணும்ல, இஸ்லாமியர்கள் எதற்காக ஒரு பொய்யை சொல்லி ஒரு பதட்டம் உண்டு பதட்டத்தை உண்டு பண்ணி எங்க பெண்களை வீ தெருவுக்கு வர வச்ச, அதுக்கு நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு இஸ்லாமியரும் கேள்வி கேட்கணுமா இல்லையா? எதற்காக பொய்யை மட்டுமே சொல்லி நீங்க வந்து ஒரு ஆட்சியன் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, மதவாத அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. எந்த இடத்துலயும் பாஜக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எங்களோட நாங்க இந்துத்துவா இது பண்றோம், எங்களுக்கு பாஜக எங்களோட இஸ்லாமிய சகோதரர்கள் எங்களோட கிறிஸ்துவ சகோதரர் நாங்க சொல்லுமே ஒழிஞ்சு எந்த இடத்துலயாவது திமுக மாதிரி ரெண்டு பிரிவினருக்கிடையே வந்து ஒரு பதட்டத்தை உண்டு பண்றது, ஆஹ் இவன் மேல இவன் கீழங்கிறது, இங்க பாருங்க இவங்களை டார்கெட் பண்றாங்கிறது, உங்களுக்கு ஆபத்து வந்துரும் அப்படிங்கிறது, பாஜக உள்ள வந்துருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்றது எப்படி பிரச்சனையாகும்? முஸ்லீம் மெஜாரிட்டி எவ்வளவு இருக்க ஸ்டேட்ல வந்து பாஜக வந்திருக்கு, கிறிஸ்டின் மெஜாரிட்டி எவ்வளவு இருக்கிற ஸ்டேட்ல வந்து பாஜக வந்திருக்கு. அப்ப அந்த மக்களுக்கு புரியலையா? இப்ப ஒரு தடவை கிடையாது, ஒரு தடவை ஆட்சி முடிச்சு ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வராங்கல்ல, அப்ப அந்த மக்கள் பாதுகாப்பா இருக்கிறதுனால தானே வராங்க. நீங்க ஏன் இங்க இருக்கிற மக்களை பயமுறுத்துறீங்க? ஏன் இஸ்லாமியர்களை அச்சத்திலேயே வச்சிருக்கீங்க? ஏன் இஸ்லாமியர்களை வந்து ஒரு இன்செக்யூரிட்டிலேயே வச்சிருக்கீங்க? ஏன்னா உங்களால அவங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. நீங்க என்ன பண்ணணும், நான் சிறுபான்மையினருக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு நன்மையை சொல்லுங்க, நாங்க இந்த நன்மையெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஐயோ அவன் வந்தானே உனக்கு அப்படிதான், இவன் வந்தானே இப்படிதான் சொல்லி அவங்கள ஒரு மிரட்டி ஓட்டு வாங்குறீங்க. லிட்ரலி ஏ எனக்கு ஓட்டு போடு இல்லைன்னா அவ்வளவுதான், அவன் வந்தானா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டி சிறுபான்மையினர்களை மிரட்டி ஓட்டு வாங்குற திமுகவோட நயவஞ்சக வேலையில இஸ்லாமியர்கள் இன்னும் எத்தனை காலத்துல இருப்பாங்க, சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் இன்னும் எத்தனை காலத்துல இருப்பாங்க அப்படின்றது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஓகே மேம், உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளையபாரதோட பங்கேற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.